ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இதுதான் நம்ம வீடு, நம்மளுடைய புதிய வீடு. நான் பெரிய அளவில் வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறதுக்கு வேண்டியும் போகலை. நமக்கு வந்து சர்ச்சில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்து அந்த சர்ச்சுக்கு போயிட்டு வரக்கூடிய வழியில் நம்ம வீடு டக்குனு அப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா 2 மணி நின்று வீடியோ கூட எடுக்க முடியலை. அதனால உள்ளது போதும், லைட்டாக ஒன்று காணிக்கலாம் நம்ம உங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோவை டகார்னு எடுத்துகிட்டு வந்தேன். என்ன ஒரு நாள் நான் வந்து கம்ப்ளீட்டாக என்னென்ன ரூமு கீழே என்னெல்லாம் செட் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி காணிக்கிறேன். அதாவது கீழே எத்தனை பெட்ரூம், கிச்சன், அதுக்கப்புறமா நமக்கு வந்து வெளியில் வந்து தோப்பு, நம்ம தோப்பு கிடையாது, பக்கத்து தோப்பு தான். நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இது பழைய வீடு, நம்ம வந்து பொழிச்சிட்டு நம்ம செய்கிற வீடு தான். பார்த்து பார்த்து செய்துட்ருக்கோம். எனக்கு வந்து என்னென்னா 3 சென்ட்டுக்குள்ளாடி ஃப்ரெண்டில் கார் பார்க்கிங்கே நிறைய இடம் போகுது. உள்ளதை வச்சு சூப்பராக நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ரூமெல்லாம் சின்ன சின்ன ரூமாக தான் வரும். ஆனால் மேலே வந்து கொஞ்சம் பெரிய ரூமாக எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் தான். அதனால வந்து பெரிய அளவில் வீடியோ எடுக்க முடியலை, வெயில் நேரமாக. அதனால சீக்கிரம் போயிடலாம் போயிடலான்னு எனக்கு தான் ஒரே ஸ்பீடாக நின்னேன், நான் போயிடலாம், வெயிலில் நிற்க முடியலை அப்படின்ட்டு. இந்த ஜன்னல், நில, கதவு அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே கொல்லத்துலேருந்து வாங்கிட்டு வந்தது. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அதில் வந்து இப்போ கீழே நிலைக்கு உள்ளது மட்டும் நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கிட்டோம். மேலே நிலைக்கு வந்து சேஃபாக ஒரு இடத்துல வச்சுருக்கோம். அந்த மாதிரி இருக்குது. நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வரக்கூடிய வழியில் போயிட்டு வந்தோம். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஜிம்மில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. போய் வந்து ஒரு 3-4 நாளுக்கு தான் ஆகுது. இங்கே வேலை நடக்கையினால தான் இங்கே நிற்கிறாங்க, இங்கே போகிறாங்க. இல்லை அப்படின்னா ஒரு நாள் 2 நாள் அது வேறு ஜிம்மாக இருந்தது. இந்த இடத்துல ஜிம் இருக்குன்னே தெரியாது, இப்போ ஒரு வாரமாக தான் தெரிஞ்சு. அதனால இங்கே நிற்கிறதுனால போகலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. அந்த வரக்கூடிய வழியில் அந்த ஜிம்மே எங்களுக்கு காட்டி தரதுக்கு வேண்டி போனாங்க, கூட்டிட்டு போனாங்க. அங்கே வந்து நம்ம அட்ராசிட்டி எல்லாமே நம்ம இப்போ காணிச்சிருவோம். அந்த மாதிரி எல்லாமே அங்கே யாருமே இல்லை, ஒரே ஒரு பாய் மட்டும் இருந்தாங்க. எங்களை கண்டோன்னே அவங்க வெளியே போயிட்டாங்க. வெளியே டூல்ஸ் எல்லாம் இருக்குது, அதுலேயே வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு வந்தோம். எனக்கு இப்போ ஒரே ஆசை, நமக்கு வந்து ஜிம்முக்கு போகணும், நமக்கு வந்து வெயிட் போட்டே இருக்கேனால ஜிம்மில் போய் ரெடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஹஸ்பண்டு வேண்டாம், நீ வீட்டிலேயே எக்ஸசைஸ் பண்ணி நீ குறைச்சிக்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம், நமக்கு வந்து போக முடிஞ்சு அப்படின்னா போகலாம். எல்லாமே எல்லா இதுலேயும் நமக்கு அவசியம் கிடையாது. நமக்கு வந்து லேடிஸ்க்குன்னே ஒரு இது உண்டல, ரொம்ப ரிஸ்க் எடுத்து இது பண்ணாமல் அந்த மாதிரி உள்ளதில் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் பாட்டெல்லாம் ஓனர் வந்து போட்டு வச்சுக்கிட்டு எங்கேயோ போயிட்டாங்க. மண்டே சண்டே ஏகதேசம் இல்லை, ஏதாவது அர்ஜென்ட்டாக வரவங்க மட்டும்தான் எடுப்பாங்க போல். இங்கே பாருங்கள் நாங்கள் என்னெல்லாம் செய்கிறோன்னு நல்லா ஜாலியாக இருந்தது. நான் வந்து வாய்ஸ் கொடுக்கப்ப நமக்கு வந்து பருப்பு வந்து வேக வைக்கிறேன், அதனுடைய விசில் தான் சவுண்டு கேட்டது. சரி, இந்த மாதிரி இதெல்லாம் ஹஸ்பண்ட் வந்து ஈஸியாக செய்கிறாங்க. எங்களுக்கு வந்து என்னவோ போல் இருந்ததுங்க. பாருங்க, அச்சு என்ன மாதிரி கஷ்டப்பட்டு பண்ணுறா, இதே போல் நானும் செய்தேன். அதுக்கப்புறமா நம்ம இது வரைக்கும் போயிட்டு இல்லை, ஒரு தடவை கேரளாவில் இருக்கப்ப வீடியோ எடுத்திருக்கேன், அவ்வளோதான்.
அதுக்கப்புறமா அங்கே முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நாங்கள் போடி வழியில் இறைச்சியெல்லாம் அடிச்சு போனோம். போர்க்கு அதனுடைய லாஸ்ட்டில் வந்து அது ஒரு வீடியோவை போட்டிருந்தேன், அதுவும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது என்ன அப்படின்னா, நமக்கு வந்து சர்ச்சில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்ததுனால அங்கே வந்து சாப்பிட்றதுக்கு வேண்டி போகிறோம். நம்ம சர்ச்சு கிடையாது, இன்னொரு சர்ச்சு. அது வந்து எங்கள் ஒரு கிளிப்பு இதில் ஆட் ஆயிருக்கு. சரி ஓகே, அந்த சர்ச்சுக்கு எங்கள் சர்ச்சு கிடையாது, எங்கள் சர்ச்சுடைய பாஸ்டேட்னு சொல்லுவோம், சேகரம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அங்கே வந்து கிளசபைகள், நாங்கள் அந்த சபையோட கிளசபை, அதனால அங்கே என்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும் போவோம். நான் ஃபேமிலியோட போயிட்டு வருவோம். அங்கே வந்து சாப்பிட்றதுக்கு ரெடியாகி போயாச்சு. கூட ஆகாசையும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். நல்லா ஜாலியாக இருந்தது. போயிட்டு வரக்கூடிய வழியில் அது வேற பெரிய மேட்ரு. ஒரு பாம்பு, அந்த பாம்பை வந்து யாரோ காரில் நச்சிருக்காங்க. ஆனால் அது நடு இதில் தான் பட்டிருக்குது, கிடந்து துடிச்சிட்டு கிடந்து. அடுத்தால வந்து எங்கே கார் போகுது, யாராவது ஒருத்தர் என்ன ஒருக்கா அதை அடித்தாங்கன்னா, கார் ஏற்றுனாங்கன்னா அது செத்துருக்கும். ஆனால் வந்து யாருமே அடிக்கலை, எல்லாரும் பயந்து பயந்து அப்படி கொண்டு போகிறாங்க. அது வந்து துடிச்சு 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 ஒரு வீட்டு ஃப்ரெண்டில் போன மாதிரி இருந்தது. நாங்கள் கார் போகப்ப நாங்கள் வந்து பார்த்தோம், காருக்கு வீட்டு ஃப்ரெண்டில் போய் அது எங்கே போச்சு அப்படிங்கிறது என்ன எனக்கு மனசில் அப்படி இருந்துகிட்டே இருக்குது. வீட்டுக்குள்ளே போயிருமோ, பக்கத்தில் ஒரு கார் இருந்து காருக்குள்ளே போயிருமோ, அந்த மாதிரி. இந்த மாதிரி எல்லாம் முடிச்சுக்கிட்டு ஜாலியாக ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு, நான் ஹஸ்பண்ட் வந்து நீ கார் ஓடிச்சே அப்படி ஓடி அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஓடிக்க பேடி. நான் வந்து அங்கே இருக்கப்ப ஃப்ரீயாக ஓடிச்சிருக்கேன். ஆனால் இது வந்து நல்ல முரட்டு காராக இருக்கு, அதனால எனக்கு கொஞ்சம் பயம். அதனால டச்சு வேலை விட்டு போச்சு. அதனால என்ன ஒரு தடவை வேற ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்குது, அங்கே போய் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா ரோட்டில் ஓடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஏன்னா இப்போ வந்து இந்த சர்ச்சுக்கு போயிட்டுருக்கோமா வீட்டு பக்கத்தில், இனி அங்கே போயிட்டோன்னா அங்கே உள்ள சர்ச்சுக்கு, புதிய வீட்டுக்கு போயிட்டோன்னா அங்கே உள்ள சர்ச்சுக்கு போகணும். இங்கேயும் வரணும் அங்கேயும் வரணும், அந்த மாதிரி குழம்பும். ஹஸ்பண்ட் வராதனால நமக்கு வந்து கார் ஓடிச்சு பிள்ளைங்களை அங்கே கொண்டு போகலாம் கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அப்புறமா இங்கே சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டு நாங்கள் அங்கே எப்போம்லாம் நாங்கள் சாப்பிட போகிறோமோ அப்போல்லாம் ஐஸ் குடிக்காமல் வரவே மாட்டோம். அந்த மாதிரி மேங்கோ ஐஸு, அதுக்கப்புறமா வந்து பால் ஐஸ், அந்த மாதிரிலாம் குடிச்சிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஒரு காமெடி, அவன் வந்து வீடியோ எடுக்கலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு எனக்குடைய ஹேண்ட்பேக், அது வந்து சும்மா சாதாரண ஒரு பேக் தான், அதை எடுத்து தோளில் போட்டான். அதை வந்து வீடியோ எடுத்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரம் தான் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பக்கூடிய டைமில் தான் அங்கே போயிட்டு வந்தோம். இது உங்களுக்கு ஃபஸ்ட்டே காணிப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு வீடு இதை நான் காணிச்சேன். இந்த நேரம் தான் பாம்பெல்லாம் அடிபட்டது, நாங்கள் எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டோம். அது கழிஞ்சிட்டு அந்த போர்க் வீடியோவும் இது கூட ஆட் பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சூப்பரான போர்க்கு கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். இது வந்து போர்க்குன்னு சொல்லுவோம், இல்லைன்னா வந்து பன்னிக்கறின்னு சொல்லுவோம். இதை விரும்பி சாப்பிடவங்க நிறைய பேர் உண்டு. அதே போல் இதுக்கு வந்து எதிரிகள், அதாவது சாப்பிடாதவங்களும் நிறைய பேர் உண்டு. இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு சூப்பரான ஒரு மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம். குக்கரில் செய்து அதுக்கப்புறமா மண் சட்டியில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் செம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து செய்யாதவங்க எப்படியாவது இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, ஓகே. நான் இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இந்த கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நான் வந்து 1 கிலோ போர்க் வாங்கினோம். இதில் வந்து ஒரு 100 கிராம் தான் அந்த மாதிரி நெய் பீஸ் இருக்குது. அதை அப்படியே எடுத்து இந்த கடாயில் நம்ம போட்டோம் அப்படின்னா சிம்மில் வச்சு சூடாக்கி ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்க இந்த மாதிரி கிண்டி கிண்டி விட்டோம் அப்படின்னா இந்த நெய் வந்து கீழே வந்து படிஞ்சிரும். இதை விட நமக்கு வந்து நெய் உருக்கி எடுக்கணும்னா கூட கூட ஒரு 10 நிமிஷம் வச்சா போதும். கிட்டத்தட்ட நான் இது ஒரு 15 மினிட்ஸ் வச்சுருந்தேன். பாருங்கள், ஒரு 2 டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தான் நமக்கு நெய் வந்திருக்குது. என்ன வேணும் அப்படின்னா என்ன ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா வந்து ஒரு 10 மினிட்ஸ் வச்சா போதும். இப்போது ஒரு குக்கரில் நான் வந்து மற்ற பீஸ் எல்லாமே இந்த மாதிரி கழுகி எடுத்துக்கிட்டேன். 1 கிலோவில் ஒரு 100 கிராம் வந்து நெய் பீஸ்னால் ஒரு 900 கிராம் வந்து மற்ற பீஸ் இருக்குது. அது நல்லா கழுகி குக்கரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த குக்கரில் ஆட் பண்ணும்போதே நமக்கு வந்து அந்த தண்ணியோட தான் வருது. இதில் தண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்து ஒரு 10 விசில் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. அதனால் உங்களுக்கு இன்றைக்கி நான் வச்சு காணிக்கிறேன், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வைக்கலான்னு. என்னென்னா போன தடவை வந்து நான் இதே போல் போர்க்கு வந்து குக்கரில் வந்து வச்சு நான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். சிலவங்க குக்கரில் தண்ணி ஊற்றண்டாமா அப்படி கேட்டீங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்ம வந்து இறைச்சி போடும்போதே நம்ம கழுகி எடுக்கப்போ அந்த தண்ணி வந்து அதில் இருக்கிறதுனால நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு அதனால அதில் வந்து நான் வந்து தண்ணி ஆட் பண்ணலை. இன்னைக்கு வந்து நான் வந்து தண்ணி ஆட் பண்ணி காணிக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ தான் நமக்கு வந்து பீஸு. இப்போ எல்லா பீஸுமே அதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு சின்ன ஆனியனில் 2 ஆனியன் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். என்னென்னா இந்த போர்க்கு வந்து ரொம்ப கிரேவியை வைக்கணும் அந்த மாதிரி வேண்டாம். லைட்டாக ஒரு ட்ரைனஸில் நம்ம வந்து செய்தோம் அப்படின்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அதனால தான் ஆனியன் வந்து 2 ஆனியன், சின்ன ஆனியனில் 2 கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா உங்களுக்கு கிரேவியாக வேணும் அப்படின்னா 4 5 அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அவசியத்துக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் வந்து அவசியத்துக்கு இப்போ வந்து நார்மலாக ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிரேவியாட்டு நம்ம மண்சட்டியில் செய்யப்போ ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இனி வந்து இதை ஒரு 10 விசில் நான் வச்சேன் அப்படின்னா எவ்வளவு தண்ணி வருதுன்னு உங்களுக்கு பார்க்கப்ப தெரியும். அதனால தான் நான் வந்து போன வீடியோலலாம் நான் வந்து தண்ணி ஆட் பண்ண மாட்டேன். ஏன்னா தண்ணி வந்து இறைச்சில இருக்குது. அது வந்து 10 விசில் வச்சாலும் நமக்கு தண்ணி வந்து ஊறின மாதிரி தான் இருக்கும். அதனால இப்போ இது வந்து எல்லாமே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு சிலவங்க தக்காளி பழம் போடணுமான்னு கேட்பீங்க, போடவே வேண்டாம், செம டேஸ்ட்டாக இருக்கும். சிலவங்க புளி ஆட் பண்ணணுமா கேட்பீங்க, வேண்டவே வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி கரெக்டாக ஒரு 10 விசில் வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு வெந்து கிடச்சிரும். இங்கே வந்து ஒரு மண்சட்டி எடுத்துக்கிட்டே பாருங்கள், ஆயில் எவ்வளோ ஆட் பண்ணிக்கிறேன், 2 டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தான் ஆட் பண்ணணும். இதில் வந்து ஸ்பைசஸும் ஆட் பண்ணிட வேண்டியதுதான். ஓவராக ஆயில் வந்து அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதில் வந்து மீட் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். மீட் மசாலானா என்னென்னு கேட்பீங்க. நம்ம வந்து பீஃபுக்கு அதெல்லாம் நம்ம ஆட் பண்ணுறோம், அதுதான் மீட் மசாலா. சிலவங்க வந்து நம்ம வந்து கரம் மசாலாவெல்லாம் நம்ம வந்து நம்ம அதை வந்து ரா பீஸாக இருக்கப்ப நம்ம வந்து அதை ஃப்ரை பண்ணி நம்ம திரிச்சு நம்ம உண்டாக்கலாம். ஆனால் வந்து இது வந்து கடையில் வாங்கின மீட் மசாலா ஒரு 1.5 டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு மல்லித்தூள், அதுக்கப்புறமா இப்போ ஆட் பண்ணது வந்து பெப்பர். பெப்பர் தான் இல்லை இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு எரிவு இல்லைன்னா எரிவு வேண்டாம், எதுவாக இருந்தாலும் பெப்பர் ஆட் பண்ணிங்க. அதில் ஒரு ஸ்மெல் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இறக்கக்கூடிய கண்டிஷன்லேயும் நம்ம வந்து கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த ஆயில்லையே இந்த மசாலாலாம் இந்த மாதிரி மூப்பிச்சு எடுத்துட வேண்டியதான். லைட்டாக அந்த கலர் மாறின உடனே நம்ம வேக வச்ச போர்க்கு எல்லாமே ஆட் பண்ணிடலாம். பார்த்துடுங்க, நான் ஊற்றுனது அரை கிளாஸ் வாட்டர் தான். எவ்வளவு தண்ணி இருக்குன்னு பார்த்துடுங்க. அதனால நம்ம குக்கரில் வந்து இறைச்சி வந்து வேக வைக்கப்ப, இதுன்னு இல்லை சிக்கனாக இருக்கலாம், பீஃபாக இருக்கலாம், போர்க்காக இருக்கலாம், என்ன ஒரு இறைச்சி வச்சாலுமே நல்லா ட்ரை பண்ணிக்கிட்டு பிழிஞ்சிட்டு ஆட் பண்ணால் கண்டிப்பாக ஒரு கிளாஸ் அளவுக்காக தண்ணி ஆட் பண்ணணும். நம்ம பிழியாமல் அப்படியே ஆட் பண்ணதுனால தண்ணி ஆட் பண்ணணும்னு நமக்கு அவசியம் கிடையாது. இப்போ பார்த்துடுங்க, எல்லாமே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தண்ணி வற்றக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து வச்சாலே போதும். இப்போ தண்ணி கொஞ்சம் வத்தி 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 வருது. இதில் வந்து எலும்பும் ஒரு 4 பீஸ் போட்டிருந்தாங்க, அதுவும் சேர்ந்து தான் நம்ம இதுல வேக வச்சுருக்கோம். அடிக்கடி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். என்னென்னா அந்த பன்னி வந்து நமக்கு இதில் வந்து நெய் பீஸ் குறவு தான், கொஞ்சம் நெய் பீஸ் கூட இருந்து அப்படின்னா அடிப்பிடிக்கிறதுக்குள்ள சான்ஸ் உண்டு. அதனால இந்த மாதிரி நம்ம கவனிச்சிடணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட வேண்டியதான். நம்ம வத்தக்கூடிய கண்டிஷனில் கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கறிவேப்பிலை எவ்வளோக்கு போடுறீங்களோ அவ்வளோக்கு நல்ல மணமாக இருக்கும். சிலவங்க பொடிச்சு கூட போடுவாங்க. பொடிச்சு போடுறதை விட இந்த மாதிரி ரா பீஸாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் நமக்கு எரிவுக்கு நமக்கு சில்லி பவுடர், மல்லித்தூள், இல்லைன்னா வந்து பெப்பர் எதுனாலும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி வந்து வற்றக்கூடிய கண்டிஷன் ஆகிட்டு, உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னா இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் நமக்கு வற்றணும் அப்படின்னா நம்ம வந்து வற்றி வச்சு எடுக்கலாம். ஒவ்வொரு உலர் பீஸாக ஆக்கணும் கூட ஒத்த ஒத்த பீஸாக நம்ம ஆக்கி எடுக்கலாம். வந்து வாயில் வச்சு பார்க்கப்ப கொஞ்சமாக சால்ட்டு கம்மியாக இருந்தது, சால்ட் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன், வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணலை. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து தண்ணியாக இருக்குதா, இன்னும் கொஞ்சம் கட்டியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா செம டேஸ்ட்டில் செம போர்க்கு கிரேவி, உலர் கிரேவின்னு சொல்லலாம். செம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடியே நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய வீடியோஸ் போர்க்கு வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இல்லை கமெண்ட்ஸில் வந்து திட்டுறவங்களும் உண்டு, அதாவது நல்லா சூப்பராக வச்சுருக்கிறீங்க அப்படின்னு புகழ்ந்து பேசுகிறவங்களும் உண்டு. நல்லா சாப்பிடவங்களுக்காக இதை என்ன ஒரு டைம் வந்து நம்ம அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பண்ணியிருக்கேன். பாருங்கள், தண்ணியெல்லாம் வத்தியாச்சு, ஒத்த ஒத்த பீஸாக சூப்பராக இருக்குது. இது வந்து சோத்துக்கு, அதாவது சாதத்துக்கு ரசம் ப்ளஸ் வந்து இந்த போர்க்கு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ரொம்ப ஈஸியான மெத்தடா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, bye.